எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C group four மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்புங்க. ஸோ வருகின்ற வருகின்ற மார்ச் பதினெட்டு, அதாவது மண்டே திங்கட்கிழமை, ஸோ நம்மளோட என்எஸ்டபிள்யூ தரப்புல இருந்து so T N P S C group four batch, so last பேட்சுங்க. So last batch and then last test series ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் இது வந்து நடத்துகிறோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு அரௌண்ட் ஒரு எண்பது நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எழுபது நாட்கள், ஓகேங்களா? ஒரு எழுபது நாட்களுக்குள்ள சில இம்பார்ட்டன்ட் சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி ஸ்டடி பிளான் இன்னைக்கு உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஸ்டடி பிளான் வந்துடும். ஸோ மார்ச் பதினெட்டாம் தேதி நம்ம வந்து பேட்ச் ஆரம்பிக்க போகிறோம். அந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா both Tamil and then English medium. Test சீரிஸுமே வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தான், பைலிங்குலாக இருக்கும், குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டு. ஸோ இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். ஓகேங்களா? இது வந்து ரேட்டுக்காக அப்டேட் கிடையாது, இது இந்த ப்ரைஸ் அப்படிங்கிறதுக்காக கிடையாதுங்க. நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, ஸோ அது ஸ்டாஃபுக்கு அமௌண்ட் கட்டுறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? மணிக்காக கிடையாது. ஆக்சுவலாக வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டது, இப்போ ஆப்பில் இரநூத்தி ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அது இன்னும் லான்ச் ஆன பிறகு நீங்கள் அதை பார்க்கலாம். பட் என்னன்னா, ஓகே, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பசங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு நூறுரூவா கொடுத்துருக்கோம். அந்த நூறுரூவாக்கு என்னென்ன வருதுங்கிறது மட்டும் நீங்கள் கேளுங்களேன். ஸோ இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா both Tamil and English medium. First வந்து டெய்லி what to study, அதாவது பேட்ச்சில் இருக்கிற மாணவர்களுக்கு தெரியும். ஸோ டெய்லி வந்து what to study plus where to study. So what to study and then where to study, என்ன படிக்கணும், எதுலேருந்து படிக்கணும், உங்களுக்கு போத் தமிழ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறது எல்லாமே புக் பிடிஎஃப் எல்லாமே போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும். உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஏன்னா பிடிஎஃப் கொடுத்தா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பிடிக்குதுங்க, அதனால எல்லாமே உங்களுக்கு வந்து டிரைவ் லிங்க்ஸாக கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிளாஸஸ் கொடுப்போம், எக்ஸ்ட்ரா வீடியோ கிளாஸஸ் இருக்கும், ஸ்பெஷல் கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே இருக்கும். ஸோ டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். அதே போல் நமக்கு வந்து பெய்டு நோட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்மளோட குரூ என்எஸ்டபிள்யூ பேட்ச் மாணவர்களுக்கு அது வந்து ரொம்ப கம்மியாகவே பண்ணி தரோம். அதே போல் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கு ஸ்பெஷல் ஸ்டாஃப் கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸ்க்கு மட்டுமே ஸ்பெஷல் பேட்ச் இருக்குது. ஸோ பர்சனல் கைடன்ஸ் இருக்குது. எவ்வளோ விஷயங்கள், அதுதான் இதெல்லாமே ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. பட் குரூப் ஃபோர் பேட்ச் மாணவர்களுக்காக தான் நம்ம வந்து தொண்ணூற்றி ஐம்பது ரூபா போட்டோம். ஓகே, தொண்ணூற்றி ஐம்பது ரூபா போட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஆட் ஆயிருச்சு. ஸோ நூறுரூவா, வெறும் நூறுரூவா மட்டும்தான். ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சார் நான் இது வரைக்கும் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன் சார், நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், நிறைய ஷெடியூல் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், நிறைய ஸ்டடி பிளான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், நான் இன்ஸ்டியூட் போனேன் ஃபாலோ பண்ண முடியல என்னால், அவங்க நல்லா தான் சார் பண்ணாங்க, பட் எனக்கு வந்து அது இந்த ஒர்க் இந்த ஒர்க் எப்படியோ சார் நான் இது வரைக்கும் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இருக்கிற இந்த இந்த கடைசி நாட்கள், இந்த கடைசி நாட்கள், ஸோ லாஸ்ட் டேஸ், இதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தினீங்க சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி பெற்றலாம். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் ஃபோர் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்கோங்க. என்னென்ன வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியாச்சு. நான் சொன்னது கம்மியாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு வரது அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா?
Eight double seven, just minute, eight double seven eight nine six three six three zero. So இந்த நம்பருக்கு வந்து GPay or PhonePe, so GPay or PhonePe பண்ணிட்டு இதே நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஸோ அட்மின் வந்து வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே ஆட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? Eight double seven eight nine six three six three zero. Okay, நான் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேங்க. அதாவது சிம்பிள் தாங்க, தினமும் நாங்கள் தரதை நீங்கள் படிங்க, அவ்வளோதான். அது படிக்கணுமா இது படிக்கணுமா அதை பற்றி கவலை வேணாம். என்னென்ன படிக்கணும் அப்படி கிளியர் அண்ட் கட்டாக கொடுத்துருவோம் உங்களுக்கு. எல்லாமே கிளியர் அண்ட் கட்டாக கொடுத்துருவோம். அது மட்டும் நீங்கள் அழகாக படிங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற க இப்போ இருக்கிற கடைசி இந்த இந்த நாட்களில் நம்ம எல்லாமே உட்காந்தெல்லாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ என்னென்ன இம்பார்ட்டண்ட்டோ அதை அப்படி அழகாக நாங்கள் கொடுக்குறோம், அது பண்ணுங்கள். அதே போல் என்எஸ்டபிள்யூ மெட்டீரியல் அப்படிங்கிறது ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? வித்தின் ஒன் வீக்குள்ளே நான் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அந்த இருந்துச்சுன்னா நான் ஹோம் டெலிவரியும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு ஆப்ஷனும் போட்டுக்கலாம். என்ன உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாகும்னு நினைக்கிறேன், அது நம்ம வந்து பிரிண்டிங் போட்டு தரது. ஓகே, எதுவாக இருந்தாலும் ஏன்னா உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குமோ, எது உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குமோ அதுதான் நான் பண்ணுவேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிக்கிறேன். ஓகேங்களாங்க? ஸோ மார்ச் பதினெட்டாம் தேதி மறந்துடாதீங்க, கடைசி வாய்ப்புங்க. நீங்கள் ஆல்ரெடி படிச்சு படிச்சிருந்தாலும் ஓகே, ரிவைஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ தினம் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். ஸோ மொத்தம் வந்து டென் வீக்ஸ் தான் வந்து பேட்ச்சு. ஓகே, மொத்தம் டென் வீக்ஸ் தான் batch. So Monday to Saturday வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சண்டே வந்து இதுக்கான டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபைனலி ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் டெஸ்ட், அதுக்கு என்எஸ்டபிள்யூ மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்த என்எஸ்டபிள்யூ மெட்டீரியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அதோட ரேட் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணல. மோஸ்ட்லி டபுள் டிஜிட் நம்பரில் தான் இருக்கும் மோஸ்ட்லி, அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் ஸ்டாஃப் வந்து எவ்வளோ நம்ம சேலரி வாங்குறாங்களோ, அப்புறம் கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ், மார்க்கெட்டிங்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நான் என்னென்னு சொல்கிறேன். மோஸ்ட்லி ரெண்டு டபுள் டிஜிட்டில் தான் வரும் அந்த என்எஸ்டபிள்யூ மெட்டீரியல். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் வந்துட்டு சென்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே போல் நான் ஒரு ரெண்டு மூணு வாரம் டூ டு த்ரீ வீக்ஸாக சரியாக வீடியோ பதிவு கொடுக்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அப்புறம் வந்து குரூப் டூ குரூப் ஒன் பேட்ச்க்கான அப்டேட்ஸ், அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுறேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லைங்க இல்லைங்க. அதே மாதிரி குரூப் ஃபோரில் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாமே, ஸோ குரூப் ஃபோர் பேட்ச் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அப்புறம் பர்சனல் கைடன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகே, அதனால தான். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துட்றேங்க, இது பண்ணிக்கோங்க. அதே போல் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பு மட்டும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தயவு செஞ்சு யாரும் தவற விட்டுறாதீங்க. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இருக்குது, அது எப்போ நமக்கு தெரியும். ஓகே, ஆனால் திரும்பி எப்போ அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. நம்ம இந்த இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அட்டம்ப்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான். நீட்டாக, ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம், ஜாலியாக அழகாக என்ஜாய் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு படிங்க. ஒரு அட்டம்ப்ட் தான் கொடுத்து பார்ப்போமே, இது லைஃப்னு நினச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. இதுதான் லைஃப் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. லைஃப் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இது ஒரு பார்ட்டு தான். ஓகே, கிடைச்சா சந்தோஷம், இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த ஒரு முயற்சி இது பண்ணலாம். ஓகேங்களா? இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, நான் புதிதாக படிக்கிற மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இரவு பகல் இரவு பகல்னு படிங்க. ஓகே, நீங்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இரு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் இப்போ எப்படி இந்த இந்த ஒரு மூணு மாதம் படிச்சிங்களோ அதே போல் ஃபுல் இல்லைனா கூட அது ஒரு ஒரு பாதி அது போல் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வர இருக்கிற தெருவில் நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கூட வரலாம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இப்போ மூணு மாதம் தான் இருக்கிறது, படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி எவ்வளோ அழகாக உட்காந்து படிக்க போறீங்க. ஓகேங்களா? அதே போல் அடுத்த எக்ஸாமினேஷன் வர வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா குரூப் ஃபோர் என்னங்க, group four, group two, group ஒன்னு நீங்கள் கிளியர் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ ஜஸ்ட் ஒரே விஷயம் மட்டும்தான், ஒரு அட்டம்ப்ட் கொடுங்க, அவ்வளோதான்.
நீங்கள் என்ன படிக்கணும் எது படிக்கணும் எனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுமே தெரியாது, அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்க. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து என்ன நம்ம கிளியர் பண்ண தேவை தேவைக்கூடிய அளவுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பேட்ச் இருக்குது, டெஸ்ட் சீரிஸ் இருக்குது, ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, பர்சனல் ஸ்டாஃப் இருக்காங்க, பர்சனல் கைடன்ஸ் இருக்குது, மெட்டீரியல்ஸ் இருக்குது, நோட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இதுக்காக தான் நம்ம டூ டு த்ரீ வீக்ஸ் நான் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் reason. This is the reason. Okay, so பார்த்துக்கோங்க. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுற கொஞ்சம் குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் ஒரு நாலஞ்சு நாள் வந்து அட்மிஷனுக்காக இது பண்ணியிருக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ தேங்க்யூங்க. நான் வந்து அஃபீஷியலாக நான் குரூப் ஃபோர் பேட்ச் பற்றியும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளானை பற்றி நான் அப்டேட் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Okay, thank you.